Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் கோவக்காய் அப்படின்னாலே தலை தெறிக்க ஓடுவாங்க. ஏன்னா வந்து அதில் ஒரு ஸ்மெல் ஒன்று வரும், சில பேருக்கு வந்து அது பிடிக்காமல் இருக்கும். ஆனால் இந்த மெத்தடில் கோவக்காவை நீங்கள் உங்கள் வீட்டில் செய்து கொடுத்து பாருங்கள். எல்லாருமே ரொம்பவே கேட்டு வாங்கி விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சுவையாக இருக்கும். இது கோவக்காய் தானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் இன்னைக்கு 1/4 கிலோ அளவுக்கு கோவக்காய் எடுத்திருக்கேன். இப்போ இந்த கோவக்காயை நல்லா கழுவிட்டு மேலே கீழே இந்த மாதிரி கட் பண்ண பிறகு முதல்ல ரெண்டாக வெட்டிட்டு அதுக்கப்புறமா அதை வந்து 3 துண்டாக வந்து நீள வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா இந்த மாதிரி மெல்லியதாக வந்து கிடைக்கும். ஈஸியாக வந்து கோவக்காய் வந்து நல்லா வெந்து வரும். அதே மாதிரி சில சமயங்களில் பழுத்த கோவக்காய் கிடைக்கும். இப்போ நிறைய வந்து பழுத்த கோவக்காய் தான் கிடைக்குது. ரொம்ப பழுத்ததாக இருந்தால் பயன்படுத்த வேண்டாம். ஓரளவுக்கு செங்காயாக இருந்தால் கூட பரவாயில்ல, பயன்படுத்திக்கலாம். முதல்ல ஒரு பேனில் 3 வரமிளகா கூடவே 2 டீஸ்பூன் உடச்ச கடலை, அதாவது பொட்டுக்கடலை சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு உடச்ச கடலை தீஞ்சி போகாமல் ஒரு 2 நிமிஷத்துக்கு நிறம் மாறி இந்த மாதிரி வர்ற அளவுக்கு வறுத்துக்கோங்க. இதை இப்போ நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக அதே பேனில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் காய்ந்த வேர்க்கடலை சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் அப்படியே பொன்னிறமாக சிவந்து வரும்பொழுது எண்ணெயை நல்லா வடிகட்டிட்டு இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக அதே பேனில் 1 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் உளுந்தப்பருப்பு, 1/2 டீஸ்பூன் சீரகம், ஒரு சின்ன துண்டு கட்டி பெருங்காயம் சேர்க்குறேன். பெருங்காய பொடியாக இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு வரமிளகா உடச்சி விட்டு சேர்த்துக்கோங்க. எல்லாம் பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலை இலைகள், ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நீளவாக்கில் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்தால் மட்டும் போதும். இப்போ இதில் வெட்டி வச்சிருக்க கோவக்காயை சேர்த்துக்கோங்க. கூடவே இதற்கு தேவையான அளவுக்கு உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கோங்க. அந்த காய் வந்து எண்ணெயிலே நல்லா வதங்கி வரணும். இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. ரொம்ப நிறைய சேர்க்காதீங்க. இப்போ ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். ஏன்னா வந்து கோவக்காய் வந்து நல்லா வெந்துச்சுன்னா அந்த சாஃப்டாக இருக்கும். அப்போ தான் வந்து அந்த ஸ்மெல் எல்லாமே போயிட்டு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ஈரம் இல்லாத மிக்சி ஜாரில் வறுத்து வச்சிருக்க வேர்க்கடலை மிளகாயை சேர்த்துட்டு கூடவே 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருகலும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸான பவுடராக இல்லாமல் லைட்டாக கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். கோவக்காய் வந்து இந்த ஸ்டேஜில் நல்லா வெந்திருக்கணும். சப்போஸ் உங்களுக்கு வேகாத மாதிரி இருந்ததுன்னா மறுபடியும் ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மூடி வச்சுருங்க. இன்னும் ஒரு 3 நிமிஷம் கூட வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பொடியை வந்து சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு வறுத்து வச்சிருக்க அந்த வேர்க்கடலையே சேர்த்துக்கலாம். காரம் வந்து சரியானதாக இருக்கும். மிளகாய் பொடியெல்லாம் சேர்க்க வேண்டிய அவசியமே இருக்காது. ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க.
அவ்வளோதான், நல்லா சூப்பரான கோவக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம், காரக்குழம்பு இதோடலாம் தொட்டு சாப்பிடும்போது வேற லெவலாக இருக்கும். கோவக்காய் வேண்டான்னு சொல்கிறவங்க கூட இதை வந்து கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஈவன் இதை வந்து நீங்கள் சப்பாத்தியோட தொட்டு சாப்பிடலாம், ரொம்ப அருமையாக இருக்கும். சப்பாத்தி கூட தொட்டு சாப்பிடும்போது வேற லெவலாக இருக்கும். சைட் டிஷ்ஷாக அந்த வேர்க்கடலை அது எல்லாமே நடுவில் கடிப்படும் போது ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.